ஓகேன்னு கைக்கான்.
ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். கே நகர் சாதிக் பாஷா அவர்களும், ஆதம்பாக்கம் அண்ணன் சரவணன் அவர்களும், செஞ்சி அண்ணன் நவீன்கான் அவர்களும் முதல் முறையாக இந்த பிஜிலி ரமேஷ் வீட்டை தேடி அவங்களால முடிஞ்சது இந்த கவர் வந்து எனக்கு அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. இது வந்து எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டவங்க கொடுத்ததுல இது வந்து நான் பணமாக நினைக்கல, அவங்க வந்து என்னை பார்த்ததே பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், மிக்க மகிழ்ச்சி. ஓகேன்னு கைக்கான்.
ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். கே நகர் சாதிக் பாஷா அவர்களும், ஆதம்பாக்கம் அண்ணன் சரவணன் அவர்களும், செஞ்சி அண்ணன் நவீன்கான் அவர்களும் முதல் முறையாக இந்த பிஜிலி ரமேஷ் வீட்டை தேடி அவங்களால முடிஞ்சது இந்த கவர் வந்து எனக்கு அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. இது வந்து எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டவங்க கொடுத்ததுல இது வந்து நான் பணமாக நினைக்கல, அவங்க வந்து என்னை பார்த்ததே பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், மிக்க மகிழ்ச்சி.